அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழ்நாடு அரசாங்கம் மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டினுடைய சர்வே டிபார்ட்மெண்ட் மூலமாக இன்றைக்கி வெளியான ஒரு அறிவிப்பு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நில அளவை இதற்கான உரிமம், அதாவது licence course in land surveying, ஓகேங்களா? அது ஒரு மூணு மாத பயிற்சிக்கான இந்த விண்ணப்ப விண்ணப்பத்துக்கான அப்ளை பண்ணக்கூடிய அறிவிப்பு வெளியாக இருக்குது. இது குறித்த ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய சர்வே டிபார்ட்மெண்ட்டுடைய லாகின், அதாவது நம்மளுடைய T N land survey dot T N dot G O V dot இன்ல போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அந்த அப்ளிகேஷன், அந்த அறிவிப்பு எல்லாத்தையுமே. இதுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு இருபத்தி ஏழு ஜூனில் ஜூனு தான். ஸோ அப்ளை பண்ணக்கூடிய மற்ற அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸு, தென் அதனுடைய முழு அறிவிப்பு, யாரெல்லாம் விண்ணப்பிக்கணும், என்ன கல்வி தகுதி, அப்புறம் வந்து எவ்வளவு வந்து ஏஜ் லிமிட்டு, என்ன படிப்பை படித்தவங்களாம் விண்ணப்பிக்கலாம், இந்த மூணு மாத பயிற்சி முடித்து அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்டு எல்லாமே அவங்களுடைய வெப்சைட்டில் இன்னும் அப்டேட் பண்ணலை. பண்ண உடனே நான் அதையும் டீட்டெயிலாக அப்லோட் பண்ணுறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்த லைசன்ஸ் லேண்ட் சர்வேயர் சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும். அதனால் நம்மளுடைய இது என்ன அப்படின்னா, ப்ரீவியஸாக லைசன்ஸ் லேண்ட் சர்வேயர் கோர்ஸுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட்ட அறிவிப்பையும் அந்த அப்ளை பண்ணக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். இப்போ மீண்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இது அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வெளியாக இருக்குது. ஸோ இதுவரையும் அப்ளை பண்ணாதவங்க இனிமேல் அப்ளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது diploma civil, B E civil, I T I surveyor, அப்புறம் வந்து ஆர்மியில் வந்து சர்வேயர் ட்ரேடில் ஒர்க் பண்ணவங்க, எம்எஸ்சி ஜியாலஜி, இவங்க எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். ஸோ டீட்டெயில்டு அறிவிப்பை நான் அவங்களுடைய வெப்சைட்டில் அப் அப்லோடு பண்ண பிறகு நான் டி நான் சொல்கிறேன் சொல்கிறேன் டீட்டெயில்டாக. ஸோ வந்து உங்களுடைய டிப்ளமோ சிவில், பிஇ சிவில், நான் சொன்ன இந்த ஆர்மி ட்ரேடில் சர்வேயர், அப்புறம் வந்து மற்ற பிற பிஎஸ்சி ஜியாலஜி, இந்த படி படித்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.